Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் காரணம் பாரதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு அதிகாரிங்க போலீஸ் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு பாரதியை வந்து கைது பண்ணுறாங்க. அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம அழகர். ஆதி செம எமோஷ்னலாக இருந்தாப்புலன்னு சொல்லலாம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஆதி வந்து அப்போ தான் சாரதா அம்மாவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து என்னாச்சு, எந்திரிக்க சொல்லுங்கள், என் அம்மா கிட்ட நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆதியை வந்து சமாதானப்படுத்தி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னா ஆதியால் மனசு ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஆக வேண்டிய வேலையை வந்து பார்க்கறதுக்காக சாரதாம்மா வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஆதி கீழே அப்படியே தரையில் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா பேசின ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ஆதி நீ பாரதியை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னது, கடைசியாக அம்மா கிட்ட வந்து ஃபோனில் பேசினதெல்லாம் நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வீட்டில் வந்து தர்மலிங்கம் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் பிரசாதம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையாக வந்து எடுத்து கொடுத்துட்டு அவர் வந்து இந்த பக்கமாக பின் பக்கமாக வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு வந்து ஜாலியாக ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக இங்கே பாரதி வந்து ரொம்ப கவலையோடு வந்து இருக்காங்க. சரி ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து சாரதாம்மா வந்துடுவாங்க. ஆமாம் ஆதி வந்து எங்கே போயிருக்கான்னு உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே இல்லை காணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக அழகர் அப்போ தான் வராங்க. ஏ அழகர், ஆதி எங்கே போயிருக்கான்னே தெரியல அப்படின்னு வந்து கேட்டோன்னே பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க. நேற்று போனவன் வந்து அம்மாவை பார்க்குறதுக்காக போனேன்னு சொன்னால் இன்னும் ஆளை காணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அதெல்லாம் போட்டு நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன், கடைசியாக எங்கே போனாங்க அப்படிங்கிறப்ப நடந்த தகவல் வந்து ஃபோன் வந்ததை சொல்கிறாங்க. சொன்னோன்னே போயிட்டு ஆதி தேடிக்கிட்டே வந்து ரிசப்ஷனுக்கு வந்துடுறாங்க. ரிசப்ஷனுக்கு வந்துட்டு கேட்குறாங்க இந்த மாதிரி அழகர், ஆமாம் இங்கே வந்து நேற்றுக்கு ராத்திரி சாரதாம்மான்னு யாரையாவது வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும், 7-8 பேர் வந்து டெய்லி வருவாங்க போவாங்க, அதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்க முடியாதுல்ல பேரை வச்சு, வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இதான் என் ஃப்ரெண்டு ஆதி, இவனை வந்து இங்கே எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் இவங்க அம்மா தான் வந்து நேற்றுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அவங்க இப்போ எங்கே இருக்காங்க ஆதி அப்படின்னு கேட்குறப்ப வந்து இல்லை அவங்க அம்மாவோட ஆசை வந்து காசிக்கு போகணும் அப்படின்னு அதனால் அழைச்சிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இந்த பக்கம் அழகர் வந்து அப்படியே உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆதியை அவங்க அம்மா கிட்டே பேசினது வந்து ஒவ்வொரு தடவையும் சாரதாம்மா வந்து இந்த அறிவுக்கிட்டேருந்து வந்து காப்பாற்றி அழைச்சிட்டு வந்தது, கடைசியாக வந்து கோவிலில் அவங்க அம்மா கிட்டே வந்து நான் வந்து எப்படியாவது சேர்த்து வைக்கிறேன் பாரதி கூட ஆதி கூட அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி இப்படி வந்து எவ்வளோ கஷ்டத்தோடு தனியாக வந்து போயிருக்கியேடா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டியே அப்படின்னு நினச்சி அவர் வந்து அழகர் வந்து அப்படியே தரையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அவரை சமாதானப்படுத்த எல்லோரும் வராங்க. அந்த சமயத்தில் தான் பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து ரொம்ப கவலையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக தர்மலிங்கத்துக்கு வந்து ஃபோன் பண்ணுறாப்புல அறிவு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி என்னங்க சொல்கிறீங்க, அப்படி ஒரு விஷயம் இங்கே நடந்த மாதிரியே ஒன்றுமே தெரியல, ஆனால் நீங்கள் வந்து ஆதிக்கு தெரிஞ்சிருக்கு, ஆதியை வந்து அவங்க அம்மா கூட இருக்கான் அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ வீட்டில் யாருக்கிட்டையுமே தெரியலையா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு. ஏங்க இவ்வளோ பெரிய நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, நீங்கள் வந்து இன்னும் அமைதியாக இருந்தால் எப்படி அப்படின்னு தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்குறப்ப, என்னங்க உங்கள் அக்காவை வந்து பழி வாங்கிட்டா இந்த பாரதி, அதுக்கு உண்டான அடுத்தது புகார் கொடுத்து அடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, நீ ரொம்ப புத்திசாலி, ஆனால் நான் கூட வந்து அக்காவை காணுமே அப்படின்னு நினச்சி லைட்டாக வந்து கவலையில் இருக்கேன். ஆனால் நீ வந்து இந்த சமயத்துலேயும் அந்த பாரதியை பழி வாங்கணும்னு நினைக்கிற பற்றியா, நீ தான் ஏன் உண்மையான வந்து திட்டம் போடுறதுல புத்திசாலி அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வந்து நான் அந்த எல்லாருக்கிட்டையும் குடும்பத்தில் வந்து நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த சமயத்தில் தான் நீங்கள் வரணும் சரிங்களா அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு எதுவும் தெரியாத மாதிரியே வந்து தர்மலிங்கம் வந்து மாடிக்கு போயிட்டு வந்து வர்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து அறிவு வந்துடுறாங்க. அறிவு வந்து அதிகாரிங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு, இவ தான் சார் காரணம் எல்லாத்துக்கும், என் அக்காவை வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு இவ தான் காரணம், அவள் மருமகளாக இருந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி ஒரு வந்து வேலையை என் அக்காவை வீட்டை விட்டு துரத்திட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா பேசாத நீ, என் அக்கா வந்து இப்போ இல்லை இல்லை அதுக்கு காரணம் யார், நீ தான் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் பாரதி எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே நடந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. அதை பார்த்தோன்னே பாரதி வந்து ரொம்ப கவலையோடு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து பாரதியை வந்து கையை பிடிச்சி வந்து அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறப்ப வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆண்டாள் வந்து சத்தம் போடுறாங்க, இங்கே பாரு தேவையில்லாத விஷயத்துலலாம் நீ தலையிடாத அப்படின்னு ஆண்டாளை பார்த்து சொன்னோன்னே, இங்கே பாரு அடிக்கிற அடியில் கண்ணம் செவந்து போயிடும் அப்படின்னு அறிவை பார்த்து மிரட்டுறாங்க. விடுங்க கையை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சாரதாமாவுக்கும் வந்து வீட்டில் எப்போதும் போல் நடக்கிற சண்டை தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. மாமியார் மருமகளுக்குள்ளே வந்து ஏதோ வந்து சின்னதாக மனஸ்தாபம் இருக்குது, அதுக்காக நீங்கள் மட்டுக்கும் வேணும்ட்டே பொய்யா சொல்லி வந்து பாரதியை வந்து ஆதிக்கிட்டேருந்து பிரிக்கலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் நான் வந்து உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து பாரதியை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே இவங்க யாராலையும் வந்து தடுக்கவே முடியல. அந்த சமயம் கரெக்டாக வந்து அழகர் வந்துடுறாப்புல. அழகர் வந்து வண்டி எடுத்துகிட்டு நிப்பாட்டினோடனே இந்த பக்கம் வந்து முதல்ல கையை எடுங்க பாரதி மேலேருந்து அப்படின்னு சொன்னப்போ டக்குன்னு வந்து கையை பயந்துக்கிட்டே எடுத்துடுறாங்க. யார் என்னென்னலாம் பார்க்கவே மாட்டேன் தெரியுமா, நான் இருக்கிற கோவத்துக்கு வந்து நான் ரொம்ப பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு வந்து பாரதி வந்து காரணங்கிற விஷயம் வந்து உங்ககிட்ட ஏதாவது இருக்கா, ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா? எதுவுமே கிடையாம சும்மா வந்து இந்த ஆள் வந்து யார் மேலே வேணாலும் சும்மா பொய் சொல்லிட்டா எல்லாமே நீங்கள் இஷ்டத்துக்கு செஞ்சிட முடியுமா? அப்படிலாம் செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் உள்ள பேப்பரில் வந்து நடந்த விஷயத்தை வந்து எல்லாத்தையும் வந்து சாரதாம்மா வந்து சொன்னது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அதில் எழுதியிருக்கிறத தெரிஞ்சோடனே முடிஞ்சிருச்சா, முதல்ல கிளம்பி இங்கேருந்து வெளில போங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ அறிவு, இதுக்கப்புறம் வந்து நீ இந்த பக்கம் வந்தேன்னு வச்சுக்க தொலைச்சிரும் தொலைச்சி அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு தர்மலிங்கம் வந்து அந்த பக்கம் யாருக்கும் தெரியாமல் வந்து சத்தம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு நிம்மதியாக. ஆனாலும் அதுக்கப்புறமா வந்து பாரதி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஆதி எங்கே போயிருக்காங்க, ஆதி வந்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வந்து காசி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இந்த பக்கம் தப்பு பண்ணிட்டேனே அவசரப்பட்டு அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சாரதாம்மா வந்து இனிமேல் உன் வாழ்க்கையில் வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ வந்து சந்தோஷமாக இருமா, ஆதியை நல்லபடியாக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னது எல்லாத்தையும் கோவிலில் சொன்னது எல்லாத்தையும் மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்து நினச்சி பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் வந்து இப்போ அழுது என்ன பிரயோஜனம், நான் படித்து படித்து சொன்னேன், அப்போ கேட்டிங்களா, நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து அந்த அம்மா மேலே வந்து சாரதா அம்மா வந்து எவ்வளோ அன்பாக இருந்தாங்க உங்கள் பொண்ணு மேலேயும், நீங்கள் என்னடானா இப்படி ஒரு இது சண்டை போட்டு வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அழகர் திட்டிட்டு போயிடுறாங்க. போனோன்னே வந்து ஆண்டாள் வந்து சத்தம் போடுறாங்க, எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் பாரதியை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு உன் அப்பாவை வந்து ரொம்ப பண்ணாத, அவன் எல்லா பிரச்சனையும் காரணம் அவன் தான், அவனை வந்து நான் வந்து சும்மாவே விட மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வந்து 1000 பேர் 1000 பொய் சொன்னாலும் ஒரு உண்மை வந்து பொய்யை வந்து மறைச்சிருமா, அதெல்லாம் கிடையாது, என் அப்பா என்றைக்குமே வந்து நல்லவர், நீ இப்படியே சொல்லிக்கிட்டுரு, இங்கே பாரு நாங்கள் எல்லாருமே உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவோம், அப்போ வந்து நீ மட்டும் தனியாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம், நீ வந்து கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, பாரதியை திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ரூம் கதவை வந்து தர்மலிங்கம் தாப்பா போட்டுட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து அழகரை வந்து வம்பிழுக்கிறாங்க. அழகர் இருக்கிற கோவத்துக்கு வந்து அழுதுகிட்டே அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. அப்போ பார்த்து தர்மலிங்கம் வந்து என்னையா கோவப்பட்டு அடிக்கணும்னு தோணுதா, தாராளமாக அடிச்சுக்க, எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஏன்னு சொல்லி, அதான் வந்து உன் ஆதி நண்பனோட வந்து அம்மா வந்து காணுமே அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே வந்து செம கோவம் வந்துடுது. இங்கே பாரு நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன், தயவு செஞ்சு என் முன்னாடி இப்படி இருக்காத, அவ்வளோதான் சொல்கிறேன், ஏதோ உன் பொண்ணுக்காக வந்து நான் உன்னை வந்து பொறுமையாக ஆதிக்கு என் நண்பனுக்காக பொறுத்திருக்கேன், அவ்வளோதான் சொல்லுவேங்கிறாங்க. அதை பார்த்துட்டு முறைக்கிறாங்க. இதான் ஆரம்பங்கிறாரு. அதோட.